சென்னையில் ப்ராபர்ட்டியா பார்த்து பார்த்துட்டு இருக்க உங்களோட மார்க்கெட் சேனல்ல இருந்து ஈஸ்ட் பேஸிங் பார்த்தா மாதிரி ஒரு வீடு தாங்க தான் வந்திருக்கோம் இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்கற வீடியோ லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல வீடு லேண்ட் பார்த்துட்டு பாத்துட்டு இருப்பாங்க இந்த வீடு அவைலபிள் இருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொர் ஆஃப் லேண்ட்ல கீழே வந்து ஒரு ஹாலு ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூம் மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் அந்த அளவுக்கு அப்படி பிளான் பண்ணியிருக்காங்க இந்த வீடு மிச்சம் எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சிங்க இந்த வீடு தான் இருக்குது இந்த வீடு வந்து கொஞ்சம் டு வாக்கு பயில கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க பாப்போம் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல ஒரு பெரிய மெயின் கேட் கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிற்பி டேங்கு சம்பு எல்லாமே போர் எல்லாமே வச்சுருக்காங்க கார் பார்க்கிங் வாஷிங் மிஷின் பொசிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குது ஸ்டெப்ஸு மாடி போடுத்துருக்குங்க ஸோ மெயின் டோர் வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கருவ் பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே சுடுத்துறாங்க உள்ளே எண்ட்ரானோன்னா ஹால் தாங்க பார்க்கணும் ஹால் வந்து இதான் ஸ்பேஷியஸான ஹால் தாங்க ஒரு எல் டைப்பில் ஹாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க அதுவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இந்த ஸ்கொயர் டைப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழு சைஸில் இந்த ஸ்கொயர் அமைஞ்சிருக்கீங்க மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் பாட்லேட்டு பால் சைடுங்கெலாம் பண்ணி கொடுத்துருவாங்க இங்கே வந்து டிவி யூனிட் நிறி வச்சுக்கலாம் அதுக்கு சமையல் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க கிச்சன் அக்னி மூலியம் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃபு எல்லா பொரிஷனும் இருக்காங்க கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ராண்ட்டில் பண்ணியிருக்காங்க ஷெல் பொரிஷனல் கொடுத்துருக்காங்க லாஃப்ஷன் கொடுத்துருக்காங்க கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்பதுன்ற சைஸில் உங்களுக்கு நல்லா அழகான டிட்ஸ்லாம் ஊற்றி நல்லா சுற்றி பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷன்காக ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க இது ஒரு பெட்ரூம் தாங்க இந்த பெட்ரூம் ஒரு டோர் நல்ல ஒரு ப்ளஷ் டோர் தான் நல்ல ஒரு எரிஜென்ஸில் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குதுங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்றுன்ற சீஸில் இது வந்து பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது ஷெல்ஃபுள் ஆஃப்டு எல்லாம் புதுஷும் இருக்குங்க மேலே வந்து இப்போ வந்து ஸ்பாட்லைட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க இது வந்து பார்க்கறதுக்காக இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் விட்டுங்க அது டோர் வந்து நல்ல ஒரு பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் உள்ள டைல்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் டைரி பண்ணியிருக்காங்க பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க வாங்க இப்போ கீழே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்படின்னு பார்த்துட்டோம் மேலே வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் ஸோ ரஃப் டைல்ஸும் நல்லா பார்க்கிங் டைல் சூப்பராக விட்டிருக்காங்க படிக்கட்டிலையும் நல்ல ஒரு எலிகரிச்சை சுற்றி பார்த்துட்டேன் அதுவுமே பார்க்குறதுக்கு இருக்கு மேலே வந்தோடனே இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் இல்லை ஒரு எஸ்எஸ் ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு எலிவேஷன் டைமும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து மொட்டை முட்டைப்பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு துணிக்காய போடுற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக்கு இது பேக் ஏரியா ஓ பர்பஸ் கைமே பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் ஒரு டோரு இதுவும் நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் டோர் பண்ணி வச்சுருக்காங்க அட்டாச் ஸ்டோர் தான் உள்ளே என்ட்ரானோட இதுதான் வந்து பெட்ரூம் இந்த பெட்ரூமும் ஓரளவுக்கு டிசென்ட் சைஸில் இருக்குது இப்போ உங்கள் கீழே இருக்கிற பெட்ரூம் சைஸ் வந்து பர்ஃபெக்ட் பார்க்குறது ஷெல்ஃபு லாஃப்டு மாதிரி இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது இந்த டோரும் பிவிசி டோர் தான் இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு ஒயிட் அண்ட் ப்ளே காம்பினேஷனில் டைப் சொல்லி இருக்காங்க இந்த ஏரியா நேரத்தில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அதனால் ஸ்கீல் டப் வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் சேனல்கிரைப் பண்ணுங்க பார்த்து